Hi, welcome to my channel All Updates For You. First time சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஹால் டிக்கெட்டில் பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய லிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக ஷார்ட்டாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹால் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம், உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் அப்பாவோட நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சென்டர் நேம், சென்டர் அட்ரஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூன் 9 வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. மார்னிங் 9:30லேருந்து 12:30 வரையும் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே இருக்க இன்விஜிலேட்டர் கிட்ட சைன் வாங்கணும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஹால் டிக்கெட்டில் வந்து சைன் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை பத்திரமா எடுத்துகிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான், ஹால் டிக்கெட்டில் சைன் வாங்குறது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ கலர் அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக பிளாக் பால் பாயிண்ட் பெனில் தான் வந்து நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனையும் எழுதணும், ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருகை நேரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே உங்கள் சீட்டில் வந்து உட்காந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. 8 to 9 தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. 9 மணிக்கு மேலே வரவங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஹால்குள்ளே போகிறதுக்கு 8:30 to 9, உங்களுக்கு 9:30க்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு நீங்கள் வந்து சென்டருக்கு வந்துடணும், 9 மணிக்குள்ளே ஹாலுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. OMR sheet வந்து உங்களுக்கு 9 மணிக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு உள்ளே போனீங்கன்னா 12:45க்கு தான் வெளியில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கிட்ட வந்து உங்களை அனுப்ப மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டை வந்து மறக்காமல் கொண்டு வரணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் இல்லைன்னா உங்களை உள்ளே விட மாட்டாங்க. ஸோ ஹால் டிக்கெட் ப்ளஸ் கூட வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் வந்து கொண்டு போகணும். உங்கள் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இது மாதிரி ஃபோட்டோ இருக்க ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கையொப்பமும் புகைப்படமும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ OMR sheet கொடுத்ததுக்கப்புறம் அதில் எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கா, உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டு இடத்துல வந்து நீங்கள் சைன் போடணும். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்டிங்லேயே போட்டுருவீங்க, ஒன்று வந்து எக்ஸாம் முடியும் போது வந்து போடுவீங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லெஃப்ட்டோட தம்பு இம்ப்ரெஷன் இடது கட்டவரலை வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து OMR sheet fill பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ சரியாக இல்லை, இல்லை பிரிண்ட்டே ஆகலை, கிளியராக இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட்டில் வந்து உங்களோட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ கரெக்டாக இருக்குன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களை OMR வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. OMR check பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா அதுக்கப்புறம் வந்து இன்ஃபர்மேஷனை வந்து ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹால் டிக்கெட்டில் கண்டிப்பாக இன்விஜிலேட்டரோட சைன் வாங்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரை பற்றி கொடுத்துருக்காங்க.
கொஷின் பேப்பர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஷின் பேப்பரை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேஜ் கிட்ட இருக்கும். திருப்பி பாருங்கள், எல்லா பேஜுமே வந்து கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கா, அதாவது டேமேஜ் இருக்கான்னு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து OMR ஷீட்டில் கொஷின் பேப்பர் நம்பர் வந்து எழுதுங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் OMRல கொஷின் பேப்பர் நம்பர் எழுதி அதை கரெக்டாக வந்து ஷேட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கொஷின் பேப்பரில் எங்கேயுமே எழுதக்கூடாது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுக்கு இந்த ஆன்சர் தான் எழுதணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிக் பண்ணிப்போம், இல்லைனா ஏதாவது ஒரு மார்க் வச்சுக்குவோம். அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மீறினா வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா OMR sheet பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஸோ உங்களோட OMR ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் ஃபோட்டோ இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து கண்டிப்பாக ஆன்சரை வந்து ஃபில் பண்ணி தான் ஆகணும், எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஏ எவ்வளோ எழுதுறீங்கன்னு கரெக்டாக கவுண்ட் பண்ணி போடணும், பி எவ்வளோ எழுதுறீங்கன்னு கரெக்டாக கவுண்ட் பண்ணி போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஏ எவ்வளோ எழுதிருக்கீங்கன்னு எல்லாமே ப்ளஸ் பண்ணி போடணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. OMR டெமோவில் வந்து இதை நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கவுண்டிங் ப்ராசஸ் வந்து கரெக்டாக பண்ணுங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டை வந்து எப்போ ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிளாக் கலரில் மட்டும் தான் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேறு ஏதாவது கலரில் வந்து OMR fill பண்ணிட்டீங்கன்னா அந்த பேப்பரை வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட விருப்ப பாடம் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு தான் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதணும், வேறு ஏதாவது மாற்றி நீங்கள் எழுதிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. OMR ஷீட்டில் ரெஜிஸ்டர் நம்பர் எழுத வேண்டிய இடத்துல கரெக்டாக எழுதணும், நீங்கள் எழுதாத பட்சத்தில் வந்து அந்த பேப்பரை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கொஷினுக்கு வந்து ஆன்சர் ஃபில் பண்ணாமல் விட்டால் கூட உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ OMR ஷீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுண்டிங் ப்ராசஸ்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கவுண்டிங்கில் வந்து நீங்கள் ஏதாவது கரெக்டாக பண்ணாமல் இருந்தீங்கனாலும் உங்களோட பேப்பர் வந்து ரிஜெக்ட் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா பார்கோட் வந்து உங்களுக்கு டாப்பில் இருக்கும், அந்த பார்கோடில் நீங்கள் ஏதாவது டேமேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் பேப்பரை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பேப்பரில் சைன் போடணும் ரெண்டு இடத்துல, அந்த ரெண்டு இடத்துல நீங்கள் சைன் போடாமல் விட்டீங்கனாலும் உங்கள் பேப்பர் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் வந்து தேவையான இன்ஃபர்மேஷனை சரியாக ஃபில் பண்ணலனாலும் உங்கள் பேப்பரை வந்து ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட சீட்டில் உட்காந்து எழுதுறது, இந்த மாதிரி எதையாவது வேற ஒருத்தரோட கொஷினை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மால் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் பேப்பர் நம்பரை கரெக்டாக OMRல வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனை வந்து தப்பாக ஃபில் பண்ணுறது, இல்லை தேவையில்லாமல் வேறு ஏதாவது ஃபில் பண்ணுறது, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே நிறையா வட்டத்தை வந்து போடுறது, அதாவது வந்து ஒரு கொஷினுக்கு 2-3 ஆன்சரை வந்து ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கனாலும் உங்கள் பேப்பர் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எதுக்கெல்லாம் மார்க் குறையும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் வந்து உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை கரெக்டாக எழுதணும். இன்கேஸ் ஏதாவது தப்பாக போட்டிங்க அப்படின்னா 2 மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. OMR ஷீட்டில் கவுண்டிங் ப்ராசஸ் இருக்கும். ஸோ ஏ ஆன்சர்லாம் எவ்வளோ எழுதிருக்கீங்க, பி ஆன்சர்லாம் எவ்வளோ எழுதிருக்கீங்க அப்படின்னு கவுண்ட் பண்ணி போடுவீங்க. அந்த கவுண்டிங்கில் தப்பு இருந்தாலும் உங்களுக்கு 2 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓவராலாக கவுண்ட் பண்ணி போடுவோம். ஓவராலாக கவுண்ட் பண்ணி போடுறதுல நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் 5 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தம்பு இம்ப்ரெஷன் வைப்பீங்க. அந்த தம்பு இம்ப்ரெஷன் வந்து நீங்கள் வைக்காம வந்துட்டீங்கன்னா 2 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் விட்டுட்டீங்க, கடைசியாக பண்ணிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை வந்து ஷேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். ஒரு கொஷினை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலன்னா 2 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போ வந்து OMR ஷீட்டை வந்து செல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எக்ஸாம் எழுத தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்றதுக்கும் சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து எழுதுறது, இல்லைனா வந்து அவங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணி எழுதுறது, இல்லைனா வந்து அங்கே இருக்க இன்விஜிலேட்டர் கிட்ட வந்து ஆன்சர் கேட்கறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, ஆள் மாறாட்டம் பண்ணுறது, இந்த மாதிரி வேறு ஏதாவது புக்ஸ் கொண்டு வரது, மொபைல் வந்து தெரியாமல் கொண்டு வரது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களை மால் ப்ராக்டிஸ் வந்து புக் பண்ணுவோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் இருக்க பார் கோட் ஏதாவது டேமேஜ் பண்ணி விட்டாலும் உங்களை வந்து மால் ப்ராக்டிஸ் வந்து புக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் OMR ஷீட்டை வந்து நீங்கள் சரியாக கொடுக்காம நீங்களே எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் பண்ணாலும் உங்களை வந்து மால் ப்ராக்டிஸ் போடுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் குற்றவியல் நடவடிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஒழுங்கினமான செயல்கள் ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம், ஆள் மாறாட்டம் ஏதாச்சும் பண்ணிங்கனாலும் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த சென்டர் அலாட் பண்ணியிருக்காங்களோ அங்கே போய் தான் நீங்கள் எழுதணும். வேறு ஏதாவது சென்டரில் போய் உட்காந்துட்டு ஹால் டிக்கெட் வச்சுட்டு அங்கே எழுதணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பேரண்ட்ஸ் யாருமே வந்து ஹால்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டருக்கு வரலாம், ஆனால் ஹால்குள்ளே எதுவுமே வந்து பேரண்ட்ஸை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்படி எல்லாமே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா மைனஸ் மார்க்குக்கு மட்டும் வீடியோ வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் எது எது வந்து ரொம்ப முக்கியமான தப்பு, எதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு மார்க் டிடெக்ட் ஆகும்னு செப்பரேட்டாக வீடியோ போட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸாம்க்கு என்ன கொண்டு போகலாம், எக்ஸாம்க்கு என்ன அலோட் not allowed எல்லாத்துக்குமே வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது எக்ஸாமில் ஏதாவது வந்து டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Thank you for வாட்சிங்.